வணக்கம். கும்பகோணத்தை கோவில் நகரம்னு சொல்கிறோம். கும்பகோணம் இப்போ மாநகராட்சியும் ஆயிடுத்து. கும்பகோணத்தை சுற்றி பல கோயில்கள், புராதனமான பிரசித்தி பெற்ற கோயில்களும் சக்தி வாய்ந்த சுவாமிகளும் எல்லா கோயில்லையும் இருந்து அருள் பாலிச்சுட்டு இருக்கா. அப்படி சொல்கிறச்ச கும்பகோணத்து பெருமையை கும்பகோணம்னாலே வருட பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மகாமகம் வரும். மகாமகத்தை குளத்தை குளத்துல ஸ்நானம் பண்ணினோம்னா அந்நியக்ஷேத்திரே கிருதம்பாவே புண்ணியக்ஷேத்திரே வினசியதி, புண்ணியக்ஷேத்திரே கிருதம்பாவே வாரணாசி வினசியதி, வாரணாசி வினஸ்த வாரணாசி கிருதம்பாவே கும்பகோணே வினசியதி, கும்பகோணே கிருதம்பாவே கும்பகோணே வினசியதின்னு ஒரு அருமையான ஸ்லோகம் பழங்காலத்தில் சொல்லி வச்சிருக்கா. எப்படின்னா வேறு எங்கேயாவது உலகத்தில் நம்ம எங்கே பாவங்கள் பண்ணினாலும் வாரணாசி காசியில் போய் ஸ்நானம் கங்கையில் பண்ணினா அந்த பாவங்கள்லாம் தொலையிறது அப்படின்னு சொல்லியிருந்தா. அதே போல் புண்ணியக்ஷேத்திரத்தில் போய் புண்ணியக்ஷேத்திரத்தில் போய் முதல்ல ஸ்நானம் பண்ணணும். அப்படி அங்கே அந்த பாவங்கள் போகலைன்னா வாரணாசிக்கு போகணும், அதான் காசிக்கு போய் ஸ்நானம் பண்ணணும். அந்நியக்ஷேத்திரே கிதம்பாவே புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திரத்தில் போய் பண்ணணும். புண்ணியக்ஷேத்திரத்துலேயே அந்த பாவங்கள் போகலைன்னா வாரணாசி வினசதி. இப்போ வாரணாசி கிருதம்பா வாரணாசியில் இருக்கிற க பாவம் பண்ணினா கும்பகோணத்தில் வந்து மகாமக குளத்தில் தான் ஸ்நானம் பண்ணினா அத்தனை பாவங்களும் போகுதுன்னா, இந்த நதிகள்லாம் கூட எல்லா வற்றாத ஜீவநதிகள்லாம் வந்து கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடுறது அன்றைக்கும் ஐதீகம். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வருது. அப்பேற்பட்ட அருமையான கோயில்கள் நிறைந்த ஊர் கும்பகோணம். இதில் எப்படின்னா கரு முதல் சதாபிஷேகம் வர பல பலன்களை தரக்கூடிய கோயில்கள்லாம் சுற்றி இருக்குது கும்பகோணத்தை சுற்றி. கரு வந்து உருவாகிறதுக்கு புத்திர பாக்கியம் பெறத்துக்கு கரு வளர்ச்சேரி அப்படிம்பா. கருவிளாச்சேரி கருவிளாச்சேரின்னு சொல்லுவா, சொல்கிறது பேச்சு வழக்கில் கரு வளர்ச்சேரி. அடுத்தது கருவை பாதுகாத்து சுகப்பிரசவம் பெறத்துக்கு திருக்கருகாவூர் நம்ம அம்பாள் அருமையான சுவாமி திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகைன்னு சொல்லுவாள். தமிழில் அதை சொன்னேன். நோயற்று வாழ்வு பெற வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு நவக்கிரகங்களில் ஒன்றாவும் வருது. நோயற்ற வாழ்வு வாழறதுக்கு வைத்தீஸ்வரனை போய் வேண்டிண்டா வியாதிகள்லாம் எதுவும் இருக்காது. அடுத்தது ஞானம் பெறணும்னா ஞானம் பெறணும்னா சுவாமி மலை கோயில், சுவாமிநாத சுவாமி அப்படின்னு. நம்ம எடுத்த காரியத்தை வந்து வெற்றி மற்றும் மன தைரியம் கிடைக்கணும்னா பட்டீஸ்வரம் பட்டீஸ்வரம் சுவாமி சிவனையும் அம்பாளையும் வேண்டியதோட துர்க்கையை வேண்டிக்கணும். துர்க்கை வந்து எடுத்த காரியத்தில் வந்து வெற்றி மன தைரியம் இதெல்லாம் கொடுப்பா. அவ பராசக்தியோட அவதாரம் தானே கொடுப்பா. கல்வி மற்றும் கலைகள்லாம் பெற்று குழந்தைகள்லாம் நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும்னா சரஸ்வதி தேவி அந்த கூத்தனூரில் சரஸ்வதி தேவியை நம்ம வணங்கணும். அதுமாரி செல்வம் பெறணும்னா உப்பிலியப்பன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் உப்பிலியப்பன், ஒப்பிலா அப்பன், உப்பிலா அப்பன், ஒப்பிலா அப்பன்னு சொல்லுவாள் உப்பிலியப்பன் கோயில். உயர் பதவியை அடையணும்னா கும்பகோணத்துலேயே இருக்கிற பிரம்மன் கோயில். பிரம்மன் கோயிலில் போய் நம்ம வணங்கின்னு வந்தோம்னா நல்ல உயர் பதவிகள்லாம் கிடைக்கும். அது மாதிரி கடன் நிறையா இருக்குது, கடன் நிவர்த்தி அடையணும்னா திருச்சேரையில் உள்ள சாரபரமேஸ்வரர். உடனே அவர் சாரபரமேஸ்வரர் வந்து கட்டுவாளான்னு நம்ம விவாதம் பண்ணக்கூடாது. கடன்கள் எதுவாக கஷ்டம் கொடுக்காம சீக்கிரம் விலகும். கடனெல்லாம் நிவர்த்தி பெறத்துக்கு இன்றைக்கும் அங்கே கூட்டம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நிறைய திருச்சேரையில் கூட்டம் இருக்குது. சாரபரமேஸ்வரர் கடன் நிவர்த்தி பெற. அடுத்தது பெண்கள் ருதுவாவதற்கும் ருது பிரச்சனைகள் தீர்றதுக்கும் கும்பகோணத்தில் காசிநாத விஸ்வநாதர் கோயில்னு இருக்குது. காசி விஸ்வநாதர் கோயில் மகாமக குளத்துக்கு வடகரையில் இருக்குது. அது வந்து அந்த ப பிரச்சனைகள்லாம் தீர்க்கும். நவகன்னிகைகள் அதில் இருக்கிறதுனால இந்த பெண்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் ருதுவாகிறதுக்கும் சுவாமியை பிரார்த்திச்சுட்டா நடக்கும். அடுத்தது இழந்த செல்வம் இருக்கணும், அதை மீண்டும் பெறணும்னு சொன்னால் திருவிடைமருதூர் மகாலிங்கம், மகாலிங்க சுவாமி பெரிய லிங்கம், மகானா பெரிய மகாலிங்கம், திருவிடைமருதூர் பிரகத்குஜாம்பிகா சமேத மகாலிங்கேஸ்வரர் சுவாமி. அதை என்னென்னா இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம். அடுத்தது திருமண தடைகள்லாம் நீங்கணும்னா திருமணஞ்சேரி, திருமணஞ்சேரியில் வேண்டிப்பா வேண்டிட்டு கல்யாணம் ஆகணும், மாலையும் கழுத்துமாவே தம்பதிகள் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு பிரார்த்திச்சுன்னு போவார். நல்ல கணவரை அடையணும்னா கும்பகோணத்தில் உள்ள கும்பல கும்பேஸ்வரர், அவர் தான் கும்பகோணத்துக்கு நிர்ணாயகமாக நம்ம தலைவராக இருக்கார். கும்பேஸ்வரர் மங்களாம்பிகா. மங்களாம்பிகாவை பார்த்தா இன்னி முழுக்களும் பார்த்துருக்கோம். ஆதிபராசக்தியோட அவதாரம். அவளும் ஒரு பராசக்தி பீடத்தில் ஒரு தலையாய பீடம். அடுத்தது கணவன் கணவன் மனைவியெல்லாம் ஒத்துமையாக இருக்க பெறணும்னா திருத்தத்தி முற்றம்ங்கிற கோயில், அங்கே போய் பிரார்த்திச்சுட்டு அர்ச்சனை பண்ணி இது பண்ணணும்னா கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேணும்னா ரெட்டை லிங்கேஸ்வரர் கோயில்னு சென்னிமங்கலம், சென்னியமங்கலம்னு திப்பிராஜபுரத்துக்கிட்ட இருக்குது. சென்னியமங்கலம் அந்த ஊரில் போய் பிரார்த்திச்சுன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது வந்து ரெட்டை லிங்கேஸ்வரர் கோயில், சென்னியமங்கலம், நியர் திப்பிராஜபுரம். அடுத்தது பில்லி சூனியம் செய்வினை இதெல்லாம் நீங்கணும்னா ஐயாவாடி பிரத்யங்கிராதேவி, பிரத்யங்கிராதேவி ஐயாவாடியில் இருக்கா. ரொம்ப அபார சக்தி வாய்ந்தவ. அதுக்கு மிளகாலாம் கூட இப்போ இதெல்லாம் பண்ணுவாள், ஹோமத்தில் போடுவாள், அங்கே இரும்பாது கமராதுன்னு சொல்லுவாள். அப்பேற்பட்ட கோயில். கோர்ட்டு வழக்கு நியாயமாக வெற்றி பெறத்துக்கு திருப்புரம் திருப்புவனத்தில் இருக்கிற சரபேஸ்வரர், சரபேஸ்வரர் ரொம்ப அபார சக்தி வாய்ந்தவர். இன்றைக்கும் திங்கக்கிழமை ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராகு காலம் ஈவினிங் கூட்டமான கூட்டமாக இருக்கும்.
அப்பேற்பட்ட கோயில் சரபேஸ்வரர் கோயில் திருபுவனத்தில் இருக்குது. மகாமக குளத்தில் நீராடுறது இப்போ தான் நான் சொன்னேன். மகாமக குளம் வந்து இந்த இந்தியாவிலேயே அது ஒரு ஃபேமஸான அந்நியச்சத்திரி கிதம்பாவேன்னு சொன்னேன். எங்கே பண்ணினாலும் பாவம் பண்ணியிருந்தாலும் வந்து இதில் மகாமகத்தில் வந்து நீராடினா குளத்தில் அவ்வளோ பயம் நீங்கும். நமக்கு எம பயம் நீங்கணும்னா ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சியம் கோயிலில் ஸ்ரீ வாஞ்சிநாதரும் அம்பாளும் இருக்கா. இருந்தாலும் அங்கே வந்து யமனுக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. அதனால் யம பயம் நீங்கள்னா வாஞ்சிநாதர். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். அங்கே ஸ்நானம் பண்ண போவா. எவ்வரி கார்த்திகை இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில ஸ்ரீவாஞ்சியம் போய் அந்த குள திருக்குளத்தில் நீராடினா அவ்வளோ விசேஷம். விசேஷங்களாக சுவாமியெல்லாம் புறப்பாடு எல்லாம் நடக்கும். அப்பேற்பட்ட ஊர் வாஞ்சிநாதர் தரிசனம் ஸ்ரீவாஞ்சியம். யம பயமும் நீங்கும் அங்கே யமன் இருக்கிறதுனால. நீண்ட ஆயுள் பெறணும்னா திருக்கடையூர் அபிராமி. திருக்கடையூர் அபிராமி இது இருக்குது. மார்க்கண்டேயனே அவர் வந்து சிவபெருமான் வந்து என்றும் பதினாறாக பண்ணின இடம்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட அருமையான ஊர். அதுக்கெல்லாம் மேலே பகவத் விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார் கும்பகோணத்தில் மருத்துவ தெருவில். அருமையான பிள்ளையார். அவர் வந்து பகவத் முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இந்த கோவிலை ரொம்ப சுவாமியை கட்டி வழிபடணும் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலை கட்டியிருக்கார். பகவத்துன்னு ராஜாக்கு ஏதோ அவர் மந்திரியாவோ ஏதோ இருந்தவராம். அவர் கட்டின கோவில் அது வந்து ஒரு மரத்தடியில் இருந்த கோயிலை கொண்டு வந்து மரத்து தெருவில் ஒரு இடத்துல கட்டிட்டார். அப்படியே கட்டிட்டு அதுக்கு நிறையா சொத்துக்கள் எல்லாம் எழுதி வச்சு இது யாரும் திருடக்கூடாதுன்னு சொல்லி கல்வெட்டெல்லாம் திருடினா அவளுக்கு ப எவ்வளவோ ஆயிரம் காரம் பசுவையும் பிராமணாலையும் கொண்ட பாவங்கள்லாம் போட்டு அதில் எழுதியிருக்கா. அப்பேற்பட்ட காசிக்கு வீசம் காட்டியவர். எப்படின்னா காசிக்கு அவர் வந்து ஒரு பகவத் வந்து என்ன பண்ணாரோ, தன்னோட அம்மா சொன்னாலாம், இறந்தோன்னா என்னை வந்து நல்ல புனித நீரில் கொண்டு கரடா, அப்போ தான் எனக்கு என்னோட ச ஜென்ம சாபல்யம் நீங்கும்னு சொன்னாலாம். சரின்னு பார்த்துருந்தா வயசாகிடுச்சு அம்மாவுக்கு, ஒரு நாள் காலமாயிட்டா. சரி என்ன பண்ணணும்னு அம்மாவை அம்மாவுக்கு வேண்டிய காரியங்கள்லாம் செஞ்சுட்டு அந்த பஸ்பத்தை எடுத்துட்டு இப்படியே ஒவ்வொரு ஊராக கேத்திராலம் போயிருந்தாராம். முதல்ல அப்படியே போயிட்டு ஃபஸ்ட்டு போகும்போது என்ன பண்ணாராம், கும்பகோணத்தில் இருந்திருக்கார். கும்பகோணத்தில் அந்த அஸ்தியை வச்சுட்டு இவர் போய் நீராட போயிருக்கார். அந்த பகவத்தோட ஒரு அசிஸ்டண்ட்டு ஒருத்தர் போகிறான், அவன் திறந்து பார்த்துருக்கான், வச்ச ப அவரோட பஸ்பம்லாம் இல்லையாம், ஒரே ரோஜா பூவாக இருந்ததாம். ஏம்மா திறந்து பார்த்தோன்னு சொன்னால் வெய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசாமல் இருந்துட்டான் அவனோட சிஷ்யன். அப்புறம் அந்த அதையே அந்த பொட்டியை தூக்கின்னு வர சொல்லி ஒவ்வொரு ஊராக போய் காசி வரைக்கும் போயிருக்கார். காசி ரொம்ப க்ஷேத்திரம், நல்ல விசேஷம். இங்கே தான் இன்னும் எந்த இடத்துல புஷ்பமாக வளர்றதோ அந்த இடத்துல என் சாம்பலை அஸ்தியை கரைச்சிடு அப்படின்னு சொன்னாலாம். அங்கே திறந்து போய் பார்த்தா அங்கே வெறும் அதே தான் அஸ்தியாவே தான் இருந்ததாம். அப்போ திறக்கும்போது இவர் சொன்னாராம், என்ன குருவே நீங்கள் திறந்து திறந்து பார்க்குறீங்க, கும்பகோணத்தில் வச்சேலொன்று நீங்கள் ஸ்நானம் பண்ணிட்டு வரைச்ச பார்த்தேன், திறந்து லைட்டாக பார்த்தேன், உள்ளே ஒரே ரோஜா பூவாக இருந்தது, மலராக பூன்னு இருந்தது, நீங்கள் சொன்னால் வெவ்வேலேன்னு நான் சொல்லலைன்னு சொன்னாங்க. அப்படியாடா மண்டு நீ அப்படியே சொல்லியிருக்கலாமேடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மறுபடியும் கும்பகோணத்தில் வந்து ஸ்நானம் பண்ணி பார்த்தா எல்லாம் ரோஜா மலர்களாக இருந்ததாம். உடனே அந்த அஸ்தியை அந்த எடுத்து ரோஜா மலர்களெல்லாம் காவிரியில் விட்டுட்டு ஸ்நானம் பண்ணினாராம். அதான் காசியை விட இந்த வீசம் அதிகம் காட்டின பகவத் பிள்ளையார். அப்பேற்பட்ட பிள்ளையார். இன்றைக்கும் நாங்கள் மார்கழி மாதம் முப்பது நாளும் பஜனை பண்ணி இளைஞர் பஜனை சமாகமம் பண்ணி இன்றைக்கும் நம்ம போயின்னு இருக்கோம். ரொம்ப கேட்பவருக்கு கேட்கும் வரங்களெல்லாம் தரக்கூடிய அருமையான ஒரு விக்னேஸ்வர மூர்த்தி. எங்கே பார்த்தாலுமே ஆத்தாங்கரை குளத்தாங்கரை பிள்ளையார் தான் சொல்லுவாள். இவர் வந்து ரொம்ப தனிச்சிறப்பு வாய்ந்தவர். நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு பிரார்த்திச்சுன்னு வேலை கிடைச்சிருக்கு, கல்யாணம் ஆகிருக்கு, எல்லாமே நடக்கும் அந்த பிள்ளையார். பேர்பட்ட அருமையான சக்தி வாய்ந்தவர். அடுத்தது கும்பகோணத்தை சுற்றி மும்மூர்த்திகள் இருக்கா. மும்மூர்த்திகள் யாருன்னு கேட்டோன்னா எல்லாமே கர்நாடிக் இசை உலகுக்கு நம்ம இதுக்கு பஜனை சம்பந்தமாக உள்ளது எல்லாமே அவள் பாடியிருக்கா மும்மூர்த்திகள். போதேந்திராள் சுவாமிகள், போதேந்திரா அதிஷ்டானம்ங்கிறது கோவிந்தபுரத்தில் இருக்குது. அவள் வந்து காஞ்சி பரம்பரையில் வந்தவ ஆச்சாரியர். அவர் என்ன பண்ணியிருக்கார், காஞ்சி பரம்பரையில் இருந்தாலும் கோவிந்தபுரத்தில் வந்து அவளுக்கு கோயில் கட்டியிருக்கா. அது ஒரு வரலாறு, அது ஒரு கதை, நடந்த உண்மை இருக்குது. நம்ம ராம இவன் இருக்கார் மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள். அப்படியே அவருக்கு ஏதோ கனவுல தோண்டி நான் இங்கே இருக்கேன், என்னை வந்து கண்டுபிடி, மருதாநல்லூர்லேருந்து இத்தனை கிலோ கிலோமீட்டர் இருக்கேன். அவருக்கு ஏதோ ஒரு அசரீரி சொல்லித்தான். அதனால காலை வச்சு நடக்கக்கூடாதுன்னு முட்டி போட்டே தவழ்ந்துட்டு வரும்போது நீ எங்கே இருக்கேன்னா நான் வந்து அப்படியே வரும்போது போதேந்திராள் வந்து கோவிந்தபுரத்தில் இந்த ஆத்தா ஆற்றுல இருந்தாராம். ஆத்தாங்கரையில் சவுண்டு கேட்டுதான் ராம ராம ராம். அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச இடம். அவர் என்ன பண்ணார், ஒரு காலத்து போதேந்திரர் என்ன பண்ணியிருக்காரு, ஆத்தாங்கரையில் விளையாண்டுட்டு இருந்த மாடு மேய்க்கிற குழந்தைகள்லாம் இருந்ததுதான். கீழே குழி நோண்டி அதில் என்னை புதைச்சிரு அப்படிம்பாராம். சித்து வேலைகள்லாம் செய்வாராம். இதை புதைச்சிட்டு அண்ணன்ட்ட ஏந்துன்னு வந்துடுவாராம். அப்படி புதைச்சிட்டு நேரம் எடுத்துட்டு மாடெல்லாம் ஓட்டின்னு போயிட்டு தான் எடுத்து விடலாம். அங்கேயே ஜீவசமாதி அடைஞ்சிட்டார். அவர் வந்து உலகுக்கெல்லாம் ராமநாம மகிமையை எடுத்து சொன்னவர். அப்பேற்பட்டவர் போதேந்திரா. ராம ராம ராமன் சொல்லணும். ராமரோட போதேந்திராவுக்கு வந்து சொன்னதை ராமான்னு ஒரு தடவை சொல்லியே சொன்னாலே புண்ணியம் அவ்வளோ கிடைக்கணும்னு நம்ம கதையெல்லாம் சொல்லியிருக்கா. அப்படி ராமநாம மகிமையை சொன்னவர் போதேந்திராள். ஸ்ரீதர ஐயாவாள் கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு கங்கை பொங்குறது அந்த திரு அந்த ஃபங்க்ஷன்லாம் இப்போ ரொம்ப வெகு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு திருவசூரில். அவர் ராமகிருஷ்ண வாத்தியார் அவர் ரொம்ப அருமையாக அதை அந்த மடத்தை பராமரிச்சுன்னு பண்ணிகிட்டு இருக்கார். உலகங்கள் வந்து அதில் பக்த கோடிகள்லாம் வரா. இப்போ கச்சேரியெல்லாம் நடந்துட்டுருக்கு. நான் கொஞ்சம் இப்போ வெளியில் இருந்ததுனால இப்போ உடனே இப்போ ரெண்டு நாள் போயிட்டு வந்தேன். இப்போ போக முடியல, போகணும். அதேமாரி அப்பேற்பட்ட ஒரு ஸ்ரீதர ஐயாவாள் சிவனை வணங்காமல் இருக்க மாட்டார். அவர் கோவிலுக்கு போய் திருவிடமுருதூர், அவர் திருவிசநல்லூர்லேருந்து நடந்தே போவார். காவிரியை தாண்டி தான் போகணும், போயிட்டு இருப்பாராம். அந்த காலத்தில் அவர் வந்து அவர் வந்து வெளியில் சமஸ்தானத்தில் இதுவாக மன்னரா மன்னருக்கு மந்திரி மாரி இருக்க வேண்டியவர் அவருக்கு அந்த பதவியெல்லாம் திறந்துட்டு இங்கே வந்து சிவனை வழிபடணும்னு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தினமும் இரவு போய் ச அர்த்த ஜாமத்தை பார்த்துட்டு வந்து தான் ஆற்றுல ஆகாரம் பண்ணுவேராம். அப்படி போயின்னு வச்சு ஒரு ஐப்பசி மாதத்தில் சரியான மழை, வெள்ளக்காடு, ஒரு சிவனை போய் பார்த்துட்டு தான் வரணுமே, வெள்ளம் ஆறு பொங்குறத பாலம்லாம் நான் அடிச்சுன்னு போயிருக்குமேன்ட்டு போய் பார்த்தா படிச்சுன்னு தான். உடனே ஒரு இவர் சேதுர ஐயாவாளை கூப்பிட்டு அந்த குருக்கள் வந்து பிரசாதத்தை கொடுத்தாராம். அந்த பிரசாதத்தை கொடுக்கும்போது பிரசாதத்தை வாங்கிட்டு இட்டுண்டு ஆற்றுக்கு நான் வந்துட்டேன், நீ நாளைக்கு வந்து பாருன்னு நினைஞ்சு போகாதீங்கன்னு தன்னை வச்சிருந்த ஒரு சால்வை அவருக்கு போட்டாராம். மறுநாள் போய் சாயந்தரம் போய் பார்க்கறது இவர் போட்ட வஸ்திரம் சிவபெருமான் மேலே மகாலிங்க சுவாமிகிட்ட இருந்து தான். அப்பேற்பட்ட அருமையான அவர் சிவபக்தர். அவர் அவ்வளோ பாடல்கள் பாடியிருக்கார். அப்பா அவர் கொஞ்சம் கொஞ்சம் பாடல, அவ்வளோ பாடியிருக்கார். ஸ்ரீதர ஐயா வாழ் மடத்தில் இன்றைக்கும் ரொம்ப அருமையாக நடந்துட்டுருக்கு. அதுக்கடுத்தது பார்த்தா மருதானூர் சத்குரு சுவாமிகள் இந்த பஜனை பந்ததியை ஏற்படுத்தினதே அவர் தான். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி, இன்னும் சொல்லப்போனால் போதேந்திராவோட இடம் இதுதாங்கிறத கண்டுபிடிச்சி அப்போ இருந்த சகாஜி ராஜாட்ட சொல்லி அந்த ஆற்றையே கொஞ்சம் டைவர்ட் பண்ணி கட்டி அங்கே மடம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. கோயிலாக சின்னதாக இருந்தது, இப்போ நல்லா அதுவும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது திருவாரூரில் ம பத்து பத்துனா அடுத்து திருவாரூரில் தியாகராஜா இருக்கார். அவர் உலகத்துக்கெல்லாம் ராஜா. ஆழித்தேர்னு ரொம்ப ஃபேமஸான உலகத்திலேயே பெரிய தேர். அந்த தேர் அங்கே திருவாரூரில் பிறந்தாலே முக்தி. அந்த திருவாரூர் தியாகேசா நாமத்தை ஒரு தடவை தியாகராஜான்னு சொல்லி தேரை இழுத்தாலே முக்தின்னு சொல்லியிருக்கா. அது சுவாஸ்திர புராணத்திலெல்லாமே அது பாடியிருக்கா. ஸ்தல புராணத்தில் அருமையாக இருக்குது. அப்பேற்பட்ட தியாகராஜ பெருமான் கமலாம்பா வந்து தவக்கோலத்தில் இருக்கா. அப்பேற்பட்டவ அந்த ஒரு அதே திருவாரூரில் சங்கீத மும்மூர்த்திகள், சங்கீத மும்மூர்த்திகள் சுவாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர், தியாகையாவாள், இவாவா இல்லாமல் இவ நவாவர்ண கீர்த்தனை பாடியிருக்கார். தியாக பிரம்மம் தியாகராஜ கீர்த்தனை இல்லாமல் இன்றைக்கி கர்நாடிக் மியூசிக்கே இல்லை. அந்த அளவுக்கு அவ்வளோ பாடல்கள் பாடியிருக்கார். கிடைச்சதே இவ்வளவு, இன்னும் கிடைக்காம போனது அந்த காலத்தில் பனை ஓலையில் எழுதி கரையான் பிடிச்சி போனதெல்லாம் நிறையா போக இவ்வளோ செஞ்சுருக்கா. இப்பேற்பட்ட அருமையான கும்பகோணத்தை சுற்றி பற்பல ஊர்கள் இருக்குது. பிறந்தது முதல் இதுவரை மோட்சத்துக்கு வரைக்கும் உள்ள ஊர்கள்லாம் நிறையா இருக்குது. எல்லாரும் முடியாதவா இதை கேட்குறவா பார்க்குறவா உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்கோ. கொஞ்சம் பதினஞ்சு நிமிஷம் தள்ளிடாதீங்கோ, பாருங்க. அவசியம் முடியாதவா தெரியாதவா எல்லாருக்கும் அனுப்பிச்சு அவாவா முடிஞ்ச போது வந்து தரிசனம் பண்ணுங்க. கும்பகோணம் சுற்றி உள்ள கோயில்களை எல்லாருக்கும் நல்ல பலன்கள் அடைய எல்லாம் வல்ல சிவபெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நம பார்வதி பதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்.